இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்தமும் பயங்கரமான நாமம். சங்கீதம் நூற்றி பதினொன்று ஒன்பது. அவர் தமது ஜனத்திற்கு மீட்பை அனுப்பி தமது உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக கட்டளையிட்டார். அவருடைய நாமம் பரிசுத்தமும் பயங்கரமுமானது. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தமும் பயங்கரமானதாக இருக்க காரணங்கள் அவருடைய செய்கைகள் பெரியவைகள், மகத்துவம் உள்ளது, மகிமையானது, அதிசயமானது, ஆரோக்கியத்தை கொண்டு வருகின்றது, சமாதானமாய் வாழ செய்வது, வாக்குரைத்ததை நம் வாழ்வில் நிறைவேற்ற வல்லமை உள்ளது. பயப்படாதே, நான் உன்னை மீட்டு கொண்டேன், நீ என்னுடையவன் என்னுடையவள் என்று சொன்னது மாத்திரமல்லாமல் நம்மை மீட்கும்படியாக தம்மையே ஒப்பு கொடுத்து நம்மோடு கூட ஒரு நித்திய உடன்படிக்கை ஏற்படுத்தி நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை கைவிடுவதும் இல்லை என்று நம்மை நித்தமும் வழி நடத்துகின்றார். நாம் அவரை நோக்கி கூப்பிடும் போதெல்லாம் அவர் தமது பரிசுத்த நாமத்தினால் நமக்கு வெளிப்பட்டிருக்கிறார். நம்முடைய சுகவீனத்திலும் யெகோவா ராஃபாவாக, தேவைகளின் போது யெகோவா ஈரேவாக, நம்முடைய எல்லா தேவைகளையும் நித்தமும் சந்திக்கிறவராக, யாரும் நம்மை காணவில்லையே என்று நாம் நினைக்கும் போது நான் உன்னை காண்கின்ற தேவன் என்று எல்ரோயியாக நமக்கு வெளிப்பட்டிருக்கிறார். சமாதானம் இல்லாத வாழ்க்கையில் சமாதானத்தை கட்டவிழ்க்கும் யெகோவா ஷாலோமாவாக நாம் கூப்பிடும் போதெல்லாம் பல நாமங்களால் நம்மிடத்தில் தம்மை வெளிப்படுத்தின அப்படிப்பட்ட தெய்வத்தை ஒவ்வொரு நாளும் அவரது பரிசுத்த நாமத்தை பயங்கரமானவைகளை சொல்லி நாம் அவரை துதிப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய பரிசுத்த நாமத்தையும் நீர் செய்யும் பயங்கரமான காரியங்களையும் நினைத்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.